Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஆகஸ்ட் மாசம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை வளர்பிறை அஷ்டமி திதி. ஆடி மாசத்துல வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி திதி கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல இன்னைக்கு நைட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ல போற வார்த்தையை மட்டும் நீங்க நான் சொல்ற முறைப்படி சொன்னாலே போதும், நிச்சயமா கோடி கோடியா பணம் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனைக்கும் ஒரு நல்ல தீர்வு, நிரந்தர தீர்வு கூடிய சீக்கிரத்திலேயே உங்களுக்கு கிடைக்கும். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை பாத்தீங்கன்னா சந்திர பகவான் மற்றும் சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இந்த அஷ்டமி திதி பைரவரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். தேய்பிறையில வரக்கூடிய அஷ்டமி திதி கால பைரவரோட வழிபாட்டுக்கும், வளர்பிறையில வரக்கூடிய அஷ்டமி திதி சொர்ண ஆகர்ஷண பைரவரோட வழிபாட்டுக்கும் உகந்த நாள். அந்த வகையில இன்னைக்கு நமக்கு சொர்ண ஆகர்ஷண பைரவரோட வழிபாட்டுக்கு உகந்த நாளா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த அஷ்டமி திதி பாத்தீங்கன்னா அஷ்டலக்ஷ்மிகளோட வழிபாட்டுக்கும் உகந்த நாளா இருக்கு. சிவபெருமானோட அம்சம்தான் இந்த பைரவர். இப்படிப்பட்ட பைரவரோட வழிபாட்டுக்கு உகந்த இந்த அஷ்டமி திதி திங்கட்கிழமையோட சேர்ந்து வர்றது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை அள்ளித்தரக்கூடிய நாளா இந்த நாள் நமக்கு அமைஞ்சிருக்கு. திங்கட்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த அஷ்டமி திதிய சோமவார அஷ்டமி அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு நமக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, எதிரி தொல்லை, தடைகள் இது எல்லாம் நீங்கிறதுக்கு கட்டாயமா பைரவரோட அருள் நமக்கு தேவைப்படும். பைரவரோட அருள் நமக்கு இருந்துட்டாலே நம்ம எதிரிகள் நம்ம பக்கத்துல கூட வரமாட்டாங்க. அதே மாதிரி கடன்கிற வார்த்தைக்கு கூட நம்ம வாழ்க்கையில இடம் இருக்காது. அந்த வகையில திங்கட்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த வளர்பிறை அஷ்டமி திதி நாள்ல உங்களால முடியும்னா சிவன் கோவிலுக்கு போய் பைரவருக்கான வழிபாடுகளை நீங்க தவறாம செய்யுங்க. இப்படி கோவிலுக்கு போகும்போது பைரவருக்கு பிடிச்ச செவ்வரளி பூக்கள் கிடைக்கும்னா அதை வாங்கி கொண்டு போய் கொடுங்க. அதே மாதிரி ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கி கொண்டு போய் கொடுத்து அதை பைரவரோட பாதத்துல வச்சுட்டு திரும்பியும் உங்க வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து அதை பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோல நீங்க வச்சிருங்க. பைரவரோட ஆசிர்வாதத்தை பெற்ற இந்த எலுமிச்சம் பழத்தை பீரோல பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்க வைக்கும் போது நிச்சயமா பண வரவுல இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும், பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். இந்த எலுமிச்சம்பழம் 2-3 நாள் கழிச்சு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகும்போது அதை எடுத்து நீங்க கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க.
சரி, இன்னைக்கு பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாம செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நீங்க நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி இன்னைக்கு கோவிலுக்கு போய் பைரவருக்கான வழிபாடுகளை செய்யறவங்களும் வழிபாடுகளை செய்ய முடியாதவங்களும் இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்தும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. செலவே இல்லாத ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கண்ணாடி டம்ளர், அப்படி இல்லைன்னா கண்ணாடி பவுல் நமக்கு தேவைப்படும். நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த கண்ணாடி பாத்தீங்கன்னா பஞ்சபூத தத்துவத்துல மண் தத்துவத்தை நமக்கு குறிக்குது. இந்த கண்ணாடிக்கு நம்மளோட எண்ணங்களை பிரபஞ்சத்துக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய சக்தியும் அதிகம். அதனால நாம பரிகாரங்களுக்கு கண்ணாடியால ஆன பொருட்களை பயன்படுத்தும் போது நமக்கு வேகமா ரிசல்ட் கிடைக்கும். அடுத்ததா நமக்கு குடிக்கக்கூடிய தண்ணீர் தேவைப்படும். இந்த கண்ணாடி டம்ளர் நிறைய, அப்படி இல்லைன்னா நீங்க கண்ணாடி பவுல் எடுத்து வச்சிருக்கீங்க இல்லையா, அது நிறைய நமக்கு தண்ணீர் தேவைப்படும். இந்த தண்ணீருக்கும் ஞாபக சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். இது அறிவியல் பூர்வமாவே நிரூபிச்சிருக்கிறாங்க. நிறைய பதிவுகள்ல இத பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நம்ம உடம்புலையும் இந்த உலகத்திலையும் 70% தண்ணீர் இருக்கு. அந்த வகையில தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய எல்லா பரிகாரங்களுக்கும் நிச்சயமா கை மேல பலன் கிடைக்கும். அடுத்ததா நமக்கு ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு தேவைப்படும். அது 10 ரூபாயா கூட இருக்கலாம், 500 ரூபாயா கூட இருக்கலாம். உங்க கையில என்ன இருக்கோ அதை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி இந்த ரூபாய் நோட்டை நீங்க பரிகாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்பயும் போல செலவுகளுக்கு பயன்படுத்திக்கலாம். ஹை டினாமினேஷன், அதாவது உங்ககிட்ட இருக்கிறதுலேயே அதிகமா வேல்யூ இருக்கக்கூடிய ரூபாய் நோட்டை கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். இது இன்னமுமே அற்புதமான பலன்களை உங்களுக்கு நிச்சயமா கொடுக்கும். அதாவது 500 ரூபாய் நோட்டு, 200 ரூபாய் நோட்டு, இந்த மாதிரி பெரிய மதிப்பு இருக்கக்கூடிய ரூபாய் நோட்டை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா இந்த பரிகாரத்துக்கு நாம பயன்படுத்தக்கூடிய தண்ணீர் சந்திர பகவானுக்கு உகந்தது. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு மேல நைட்டு 12 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். இந்த பரிகாரத்தை நீங்க உங்களுக்காகவும் செய்யலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் செய்யலாம். ஒரு சமயத்துல ஒரே ஒருத்தருக்கு பணவரவு அதிகரிக்கணுங்கிறதுக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. அதே மாதிரி கடன் பிரச்சனை தீர்றதுக்காகவும், கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காகவும், வீண் வரைய செலவுகள் குறையறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்காக கூட இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யலாம். உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுவா இருந்தாலும் பணவரவு அதிகரிக்கணும்னு மட்டும் உங்க மனசுக்குள்ள நீங்க குறிக்கோளை செட் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்கிட்டு உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. 3 முறை இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய கண்ணாடி டம்ளர் அப்படி இல்லைன்னா கண்ணாடி பவுல்ல ஃபுல்லா தண்ணீரை நிரப்பிக்கோங்க. இப்போ நீங்க ரூபாய் நோட்டை எடுத்து வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த ரூபாய் நோட்டை வச்சு அந்த ரூபாய் நோட்டுக்கு மேல இந்த கண்ணாடி டம்ளரை வச்சிருங்க. இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் சந்திர பகவான் கிட்டையும் பைரவர் கிட்டையும் அந்த சிவபெருமான் கிட்டையும் மனசார உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்போ கண்ணாடி டம்ளர் அடியில வச்சிருக்கக்கூடிய அந்த ரூபாய் நோட்டு நமக்கு கண்ணாடி டம்ளர்ல இருக்கக்கூடிய தண்ணீர் வழியா பார்க்கும்போது நமக்கு தெரியும். அந்த ரூபாய் நோட்டை தண்ணீர் வழியா உங்க கண்ணால நீங்க பார்க்கணும். இப்படி பார்த்துக்கிட்டே இப்ப நான் சொல்ல போற சுவிட்ச் வேர்டை நீங்க சொல்லுங்க. ஒரே நிமிஷத்துல நமக்கு பணத்தை அட்ராக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அந்த சுவிட்ச் வேர்டு இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். Add count magic now, add count magic now. இதுதான் அந்த சுவிட்ச் வேர்டு. நம்ம வாழ்க்கைய ஒரே நிமிஷத்துல மேஜிக் மாதிரி மாத்தக்கூடிய சக்தி இந்த சுவிட்ச் வேர்டுக்கு இருக்கு. அதுலயும் தண்ணீர் வழியா ரூபாய் நோட்டை பார்த்துக்கிட்டே இந்த சுவிட்ச் வேர்டை நாம சொல்லும் போது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் நிச்சயமா எல்லாருக்குமே கிடைக்கும். இப்போ இந்த சுவிட்ச் வேர்டை குறைஞ்சது 5 நிமிஷத்துல இருந்து மேக்சிமம் ஹாஃப் அன் அவர் வரைக்கும் கூட நீங்க சொல்லலாம். உங்க மனசுக்குள்ள நீங்க சொல்லுங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த மாதிரி சுவிட்ச் வேர்டை நீங்க சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த தண்ணீரை எடுத்து நீங்க குடிச்சிருங்க. யாருக்காக இந்த வேண்டுதல் வச்சிருக்கீங்களோ அவங்க கிட்ட கொடுத்து இந்த தண்ணீரை நீங்க குடிக்க சொல்லி சொல்லலாம். அவங்க உங்க பக்கத்துல இல்லைன்னா கவலையே படாதீங்க. யாருக்காக இந்த வேண்டுதல் வச்சிருக்கீங்களோ அவங்கள உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே இந்த தண்ணீரை நீங்க குடிச்சிருங்க. இந்த பரிகாரத்துக்கு நாம பயன்படுத்தி இருக்கக்கூடிய ரூபாய் நோட்டை எப்பயும் போல நீங்க செலவுகளுக்கு தாராளமா பயன்படுத்திக்கலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான, செலவே இல்லாத, அதே சமயம் கை மேல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.